ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்ட்ன்றது நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாராம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை தயாரிக்க போகிறதாக சொல்லி ஒரு கிளினஸ் கிளிப்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான டைட்டில் லுக் போட்ட கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர்ன்றது பார்த்தீங்கன்னா மே மாதம் ஃபஸ்ட்டு வீக் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்ன்றது கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டா தேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.